டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தலைவர், முதல்வர், இப்போது அப்பா என்று சொல்வது பற்றி பேசிய ஸ்டாலின், கட்சிக்காரர்கள் இயக்கத்திற்கு தலைவர் என்பதால் தலைவர் என்று சொல்கிறார்கள், முதலமைச்சர் பொறுப்பில் இருப்பதால் முதல்வர் என்று அழைக்கிறார்கள். இப்போது இருக்கிற இளைய தலைமுறையினர் என்னை அப்பா என்று அழைக்கும்போது ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறது. அப்பா என்ற உறவு எப்போதும் மாறாது. இந்த உறவு என்னுடைய பொறுப்புகளை கூட்டியிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு இன்னும் நான் நிறைய செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை உணர்த்துகிறது என்று சிலாகித்திருக்கிறார்.
கட்சிக்காரங்க இயக்கத்துக்கு தலைவரானதுனால தலைவர்னு கூப்பிடுறாங்க. முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறதுனால முதல்வர்னு அழைக்கிறாங்க. இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
மத்திய பட்ஜெட் பற்றி பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், தமிழ்நாட்டை முழுவதுமாக புறக்கணித்திருக்கிறார்கள். கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டிற்கு எந்த நிதியும் தருவதில்லை. தமிழ்நாடு என்ற பெயரே பட்ஜெட்டில் வாசிக்கப்படுவதில்லை. மத்திய அரசு வெளியிடுகிற எல்லா புள்ளி விவரங்களிலும் தமிழ்நாடு சிறப்பாக செயல்படுவதாக அறிக்கை வெளியிடுகிறார்கள். ஆனால் நிதி மட்டும் தரமாட்டோம் என்று முரண்டு பிடிக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார்.
தமிழ்நாட்டுக்கு இந்த பட்ஜெட்டால் என்ன நன்மை கிடைச்சிருக்கு? தமிழ்நாட்டை முழுசாக புறக்கணிக்கிறாங்க. கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் இல்லை, பெயர் கூட சொல்கிறதில்ல. மாநிலங்களை கம்பேர் பண்ணி ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா புள்ளி விவரங்களையும் தமிழ்நாடு சிறப்பாக செயல்படுறதா ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. ஆனால் பணம் மட்டும் தரமாட்டேன்னு முரண்டு பிடிக்கிறாங்க.
மாநில அரசு நிதியை வைத்தே திட்டங்களை செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் அதை வைத்து மட்டும் எப்படி சிறப்பாக செயல்பட முடியும் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மத்திய அரசும் நிதி தந்தால்தானே திட்டங்களை இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். கல்விக்கு இவ்வளவு நாட்களாக கொடுத்து கொண்டிருந்த நிதியை நிறுத்தினால் என்ன செய்வது? இப்படி ஒன்றிய அரசு தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. நாமும் தினமும் போராடிக்கொண்டே இருக்கிறோம். நம்முடைய உரிமையை கேட்பதையே அற்ப சிந்தனை என்று ஒன்றிய அமைச்சர் சொல்கிறார். ஒன்றிய அரசில் இருப்பவர்களுக்கு மனசாட்சி இருக்கிறதா என்று சிந்திக்க வைக்கிறது என்று வருத்தம் தெரிவித்திருக்கிறார்.
மாநில அரசோட நிதியை வச்ச திட்டங்களை பண்ணுன்னு சொல்கிறாங்க. மாநில அரசோட நிதியை வச்சு நாம் பல திட்டங்களை செஞ்சுட்டு இருந்தாலும் ஒன்றிய அரசோட நிதி பங்களிப்பு கிடைச்சாதானே இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும். நம்ம பசங்க படிக்கிறதுக்கான நிதியை கூட கொடுக்க மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்த நிதியையும் கொடுக்காம நிறுத்துனா என்ன பண்ணுறது?
இப்படி ஒன்றிய அரசு தொடர்ந்து நம்மளை வஞ்சித்து கொண்டே இருக்குது. நாமும் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறோம். இதில் நம்மளோட உரிமையை கேட்கிறதையே அற்ப சிந்தனைன்னு ஒன்றிய அமைச்சர் சொல்கிறாரு. ஒன்றிய அரசில் இருக்கிறவங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கான்னு கேட்க தோணுது.
பெண்களுக்கான கல்வி பற்றி பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், கல்விதான் யாராலும் திருட முடியாத சொத்து. ஒருவரின் கல்வி அவர்களுடைய தலைமுறையையே மாற்றும் என்று நான் மாணவர்களிடையே தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அதனால்தான் காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், நான் முதல்வன், தமிழ் புதல்வன் என நிறைய திட்டங்களை செய்து வருகிறோம். பெண்களுக்கு என்று சிறப்பான திட்டங்களையும் செய்து வருகிறோம். கல்விக்காக இன்னும் நிறைய திட்டங்களை கொண்டு வருவேன் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
நாம் ஆட்சி பொறுப்புக்கு வந்ததிலிருந்து கல்விக்காக நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கல்விதான் யாராலும் திருட முடியாத சொத்து. ஒருத்தரோட கல்வி அவருடைய தலைமுறையை முன்னேற்றிடும்னு தொடர்ந்து மாணவர்கிட்ட நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதனால தான் காலை உணவு திட்டம், இல்லம் தேடி கல்வி, எண்ணும் எழுத்தும், நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன்னு நிறைய திட்டங்களை செய்கிறோம். குறிப்பாக பெண்களுக்கு கல்வி அறிவு கிடைக்கணும்னு ஏராளமான திட்டங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதனால் ஏராளமானவங்க பயனடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பயனடைஞ்ச பல பேர் பேசுகிற வீடியோக்களை நீங்களே கூட பார்த்துருப்பீங்க. இந்த திட்டங்களால் முன்னேறினவங்க எனக்கு கடிதம் எழுதுகிறாங்க. அதே போல் நான் கொடுக்குற அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பெரும்பாலும் பெண்களுக்கானதாக இருக்கிறத பார்த்து நான் பெருமை அடைகிறேன். கல்விக்காக இன்னும் நிறைய செய்யணும்னு நினைக்கிறேன்.
கூட்டணி கட்சிகளின் கருத்து வேறுபாடுகள் பற்றி பேசிய ஸ்டாலின், வீட்டில், வேலை சேர ஆபீஸில் என எல்லா இடத்திலேயும் கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். கருத்து சொல்வது ஜனநாயக பூர்வமான உறவின் அடையாளம்தான். 2009 ஒன்றாக சேர்ந்து தேர்தல் களத்தை சந்தித்து வருகிறோம். பாஜகவை எதிர்த்து வெற்றி பெறுவதில் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருப்பது திமுக தலைமையிலான கூட்டணிதான். கருத்து முரண்பாடுகளால் எங்கள் நட்பு கூட்டணியில் எந்த பாதிப்பும் இல்லை என்றும் தெரிவித்தார்.
கூட்டணி கட்சிகளின் கருத்துக்களை நான் ஆலோசனையாக தான் பார்க்குறேன், முரண்பாடாக நினைக்கிறதில்ல. ஒரு குடும்பத்தில், வேலை செய்கிற ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். கருத்து சொல்வது ஜனநாயகபூர்வமான உறவின் அடையாளம்தான். 2019 ஒன்றா சேர்ந்து தேர்தல் களத்தை சந்திச்சுட்டு வரோம். பாஜக எதிர்த்து வெற்றி பெறுவதில் இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருக்கிறது திமுக தலைமையிலான கூட்டணி தான். கருத்து முரண்பாடுகளால் எங்கள் நட்புறவில் எந்த பாதிப்பும் இல்லை.
டெல்லி தேர்தல் முடிவு இந்தியா கூட்டணிக்கு சம்மட்டி அடி என்று எடப்பாடி பழனிசாமி கூறியது பற்றி பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், நான் ஏற்கனவே சொன்னதுதான். எடப்பாடி பழனிசாமியின் அறிக்கையை பார்த்தால் அது பாஜகவின் அறிக்கை மாதிரி தான் இருக்கும். அவருடைய வாய்ஸே பாஜகவின் டப்பிங் வாய்ஸ் தான். நாம கள்ள கூட்டணி என்று சொல்வதை நிரூபிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி, அவ்வளவுதான்.
இதையெல்லாம் பேசுவதற்கு முன்பு நம்முடைய தோல்வி பற்றியும் அவர் யோசிக்க வேண்டும் என்றும் ஸ்டாலின் தெரிவித்தார்.
நான் ஏற்கனவே சொன்னதுதான், பழனிசாமியோட அறிக்கை பார்த்தா பாஜகவோட அறிக்கை மாதிரி தான் இருக்கும். அவருடைய வாய்ஸே பாஜகவின் டப்பிங் வாய்ஸ் தான். நாம் கள்ளக்கூட்டணி சொல்கிறத நிரூபிக்கிறார் பழனிசாமி, அவ்வளவுதான். இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி அவர் தன்னோட தோல்விகளை பற்றி யோசித்து பார்க்கணும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.